நம்ம மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குன்னு தாங்க சொல்லணும். நம்ம வள்ளிக்கிட்ட வந்து வீரா கேட்குறாங்க, சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கேட்குறாங்க, சத்தியம் பண்ணுங்க, எங்கள் அண்ணனை வந்து கொலை பண்ணது வந்து மாறனா இல்லை ராகவனா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீன் இன்னும் கோர்ட்டில் தான் போயிட்டுருக்கு. எல்லாரையும் கூப்பிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்க மாதிரி தான் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து குற்றவாளி கூண்டில் நின்று வந்து யோசிச்சுட்ருக்காரு, எப்படியும் வந்துட்டு இவன் வந்து சொல்லிட்டான், கண்டிப்பாக வந்துட்டு எல்லா தண்டனையும் நமக்கு தான் கிடைக்கும், இதுக்கு மேலே விசாரித்து யார் என்ன சொல்ல போகிறா, ஏன்னா யாருக்குமே தெரியாது, நேரில் பார்த்தாலும் இவன் மட்டும்தான், இவனும் வந்துட்டு நாம தான் வந்து கொலை பண்ணோம், அதுவும் பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னு வந்து இவன் சொல்லிட்டான், கண்டிப்பாக வந்துட்டு வேறு யார் சாட்சி என்னமோ சொல்ல போகிறா, எல்லாம் முடிஞ்சு போயிட்டு எதுக்கு தேவையில்லாமல் இதை வந்துட்டு ஒரு ஒருத்தர்ட்டையும் விசாரிச்சுட்ருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது, பேசாமல் தண்டனையை கொடுத்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடலாம்ல, இதுக்கு எதுக்காக எல்லாருமே டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு வந்துட்டு ரொம்ப மா மாறனை வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. எப்படியும் தண்டனை நமக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்ற ஏன் தேவையில்லாமல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து மாறன் வந்து ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. ம் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இவன் வந்து அவனை வந்து காட்டி கொடுத்துட்டானே, நம்மள்ட்ட பணம் வாங்குறதும் இல்லாமல் நம்ம தம்பியை வந்து இவன் வந்து மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் வீரா வந்துட்டு ஒரு மாதிரியாக வேற யோசிச்சுட்டு இருக்காளே, கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து இதை பற்றி வந்து அவள் ஏதாவது கேட்பா, அவள்கிட்ட என்ன பதில் சொல்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீரா வந்து யோசிக்கிறாங்க, என்னது இது, நம்ம ராகவன் மாமா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இவன் வந்துட்டு நம்ம நம்ம மாறனே வந்துட்டு காட்டி கொடுத்துட்டானே, இவனை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொ யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்துட்டு இதில் ராகவனுக்கும் அந்த சாட்சிக்காரனுக்கும் ஏதோ வந்து சம்மந்தம் இருக்குது அப்படின்ட்டு வந்து நம்ம வீரா வந்து கண்டுபிடிச்சிறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்ம வந்து வேறு மாதிரி தான் டீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிற மாதிரி தான் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு போய் கேட்குற மாதிரி தான் இருக்குது. என்ன மாமா நீங்கள் வந்துட்டு அவனுக்கு நேற்று நான் கேட்குறப்போ என்ன சொன்னீங்க, அவன் வந்துட்டு மாறனுக்கு எதிராக வந்து அவனை சாட்சி சொல்லணும், அவன் மாறன் வந்து இந்த தப்பை பண்ணலைன்னு சொல்லணும் அப்படின்னு தானே சொன்னீங்க, அதுக்கப்புறம் வந்து எதுக்கு வந்துட்டு அவன் வந்து மாறனை வந்து மாட்டி விட்டான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. அதுதான் வீரா எனக்கும் ஒன்றும் புரியலை, அவன் வந்து என்கிட்ட வந்து பணம் வாங்கினப்போ வந்துட்டு நான் வந்து மாறனை வந்து காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து அவன் வந்து என்கிட்ட பணத்தை வாங்கினான், அப்படி இருந்தும் வந்துட்டு அவன் வந்து வந்து காட்டி கொடுத்துருக்கானா, இதில் வந்து வேறு யாரோ சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக வந்து இவன் ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கான், என்னன்னு தெரியல, என்கிட்ட பணம் வாங்குறதையும் வாங்கிட்டு நம்ம மாறனையும் காட்டி கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம ராகவன் எப்படியோ சமாளிச்சிட்ருக்காரு. ஆனாலும் வீராவுக்கு வந்து சந்தேகம் வந்து விடலை, கண்டிப்பாக வந்துட்டு அவர் பேச்சிலே வந்துட்டு ஒரு இது தெரியுதே, ஒரு பதட்டம் தெரியுது, கண்டிப்பாக வந்துட்டு ராகவனும் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்றத வந்து நம்ம வீரா புரிஞ்சுக்கிறாங்க.
புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் வந்து கண்டுபிடிக்காமல் இருக்க மாட்டேன். இது யார் மேலே தப்பு? ஆனால் நேற்று வந்து நீங்கள் வந்து சொல்கிறப்போ வந்து இது வந்து மாறனுக்காக தான் இவன் வந்து பணத்தை வாங்கினான் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து அவன் வந்து மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வீரா வந்து நம்ம ராகவன் கிட்டே கேட்குறாங்க. அவரும் அதை தான் சொல்கிறாரு. எனக்கும் புரியலை வீரா, இவன் வந்து பணத்தை வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டான், என்ன என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் ஒன்றும் தெரியலை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராகவன் சாமர்த்தியமாக வந்து அப்படியே சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கண்மணி சரி கேட்டுட்டு வந்துட்டு நம்ம வீரா வந்து வந்துடுறாங்க. அப்புறம் வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க. கண்மணிக்கு வந்து சந்தோஷம் வந்து தாங்கவே முடியலை. ஏன்னா வந்துட்டு அவங்க அண்ணனை வந்து கொலை பண்ணது வந்து மாறனுங்கிறது தான் அவங்க மைண்ட் செட்டில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம மாறனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு வந்துட்டு இனிமேல் தான் நம்ம அண்ணன் வந்துட்டு ஆத்மா வந்து சாந்தி அடையும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்க கண்மணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் வீராவை பார்த்து ரொம்ப நக்கலாக சொல்கிறாங்க, என்ன வீரா, தப்பு பண்ணிட்டு வந்து யாருமே வந்து தப்பிக்கவே முடியாது, கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கான தண்டனையை வந்து அவங்க வந்து அனுபவிச்சே ஆகணும். பாத்தியா சாட்சிக்காரன் எப்படி உண்மையை சொன்னான், எல்லா பிளானும் வந்துட்டு மாறன் தான் பண்ணி எல்லாம் பண்ணான் அப்படின்ற உண்மையை கரெக்டாக சொல்லிட்டான்ல. இது இதுக்கு மேலே வந்து என்ன பண்ண முடியும்? கோர்ட்டே வந்து அவனுக்கான தண்டனையை கொடுத்துரும். இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம அண்ணனை கொல்ல கொலை பண்ணவன் வந்துட்டு அதுவும் பிளான் பண்ணி கொலை பண்ண வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு தண்டனை அனுபவிக்க போகிறான். இது வந்து எனக்கு வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கண்மணி ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து வீராவுக்கு டென்ஷனாக தாங்க முடியலை. அது சரி விடு கண்மணி, சும்மா தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்காத, மாறன் தான் கொலை பண்ணான்றதை நீ பாத்தியா, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, அதுவும் அவன் பிளான் பண்ணி பண்ணான் அப்படின்லாம் வந்துட்டு நீ வந்து ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆமாம் நீ எப்படி உன் புருஷனை விட்டு கொடுப்ப, அவன் என்ன தான் பண்ணாலும் நீ வந்து அவனை ஏற்றுட்டு தானே இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வந்து சண்டை ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, என்ன நடந்தால் என்ன, நம்மளுக்கு தேவை வந்து நம்ம மாறனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு, அவன் கண்டிப்பாக மாட்டிக்கிட்டான், இனிமேல் வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஹாப்பி தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கண்மணி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பத்துக்கு நம்ம வந்ததே வந்துட்டு அவங்கள வந்து பழி வாங்குறதுக்கு தான். இப்போ வந்து ஒருத்தனை பழி வாங்கியாச்சு நல்லா, இனிமேல் வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அடுத்தடுத்து பழி வாங்க வேண்டியதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் வந்து மிதக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மாறனை வந்து இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்றது வந்து வீராவுக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால் வந்துட்டு இது வந்துட்டு ராகவனும் ராகவன் மாமாவும் அந்த சாட்சிக்காரனும் ஏதோ என்ன பிரச்சனைன்னு தெரில அவங்களுக்குள்ள, அது ஏதோ பிள இதுக்குள்ளே வந்து நிறையா வந்துட்டு மிஸ்டேக்லாம் இருக்குது. இவன் வந்து மாறனை வந்து காட்டி கொடுத்துட்டாரு, இது வந்து கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு இதாக இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு உண்மை என்னென்னு நான் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து அதே திங்கிங்கில் தான் இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. ராமச்சந்திரனும் மனசில் நினைக்கிறாரு, இவன் தப்பு பண்ணியிருக்கான், அதை வந்துட்டு அவன் வந்து காட்டி கொடுத்துட்டான் அவ்வளோதான், இதுக்கு வந்து நம்ம வருத்தப்பட்டு வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவன் தப்பு பண்ணவன் வந்து தண்டனையை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராமச்சந்திரனும் நம்புறாருங்கிற ஆமாம் நம்புற மாதிரி தான் காட்டிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் எதுக்கும் வந்துட்டு அவங்க வள்ளிக்கு வள்ளி மேலே ஒரு டவுட்டு வருது நம்ம வீராவுக்கு. சரி எதாக இருந்தாலும் நம்ம வள்ளியம்மா கிட்ட வந்து கேட்டுருவோம், அவங்களும் அன்றைக்கி ஏதோ நம்மக்கிட்ட வந்து சொல்ல வரேன்னு சொன்னாங்களே, அதுக்கப்புறம் வந்து சொல்லாமல் போயிட்டாங்க, அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு வந்துட்டு இவங்க வந்து மனசில் வந்து யோசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இதை வந்துட்டு நம்ம வந்து எப்படியும் வந்து வள்ளியம்மா கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்ட்டு சத்தியம் வாங்கணும் அப்படின்ட்டு வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு நம்ம மாறன் மேலே தான் வந்து பழி போட்டுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து நிற்கிறாரு, எப்படியும் வந்து எனக்கு தான் தண்டனை கிடைக்க போகுது, இதை ஏன் இவ்வளோ லேட் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக எல்லாரும் வந்துட்டு சொல்லிட்டு அதோட வந்துட்டு சீக்கிரமாக தண்டனை கொடுங்க, எப்படியும் நான் தானே எல்லா பழியும் வந்து ஏற்றுக்கிறேன், நானே வந்து எல்லா தப்பையும் வந்து நானே அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறனை வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்மணி வந்து பரவாயில்ல, எல்லா தப்பையும் பண்ணது நீ தானே, தேவையில்லாமல் என் அண்ணனை வந்து வேற கொன்னுட்ட நீ, எல்லா தண்டனையும் வந்து நீ தான் கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எந்த தப்புமே பண்ணாத மாறன் வந்து வந்து தண்டனை அனுபவிக்கிறதா, இதை வந்து ஒரு காலமும் வந்து என்னோட மனசாட்சி வந்து ஏற்றுக்காது, என்ன பண்ணுறது, உண்மையை சொல்லிடுவோமா, அப்படி நம்ம உண்மையை சொன்னோம்னா அது வந்துட்டு ராகவனுக்கு பிரச்சனை ஆகிடும், ராகவனோட வாழ்க்கைக்கு வந்து அது கண்டிப்பாக வந்து பிரச்சனை ஆகிடும். ஏன்னா கண்மணி வந்து ராகவனை விட்டு போயிடுவா, நம்ம அண்ணன் வந்துட்டு நம்ம மாறனை சாரி ராகவனை வந்துட்டு எப்பயுமே ஏற்றுக்க மாட்டார், என்ன பண்ணுறது, நம்ம மாறனுக்காக சொல்கிறதா இல்லை ராகவனுக்காக சொல்கிறதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அப்படி நம்ம உண்மையை வந்து சொல்லாமல் விட்டுட்டோம்னா நம்ம மாறனை வந்து எல்லா தண்டனையும் வந்து அனுபவிப்பான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிட்டு வந்து நம்ம வள்ளி வந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து அங்கே உட்காந்து எல்லாம் நடக்கிறத வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா அது கண்ணு முன்னாடியே வந்துட்டு நம்ம ராகவன் மாமா தான் இந்த தப்பெல்லாம் பண்ணாரு அப்படின்றது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு மாறன் மாமாவை தான் குறை சொல்கிறாங்களே, அவர் வந்துட்டு எந்த தப்புமே பண்ணலையே, இப்போ வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுக்க போகிறாங்களே, நம்ம வந்து இதை வந்து விடவே கூடாது அப்படின்ட்டு வந்து பிருந்தா ஒரு முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க போயிட்டு வந்து சரி கோர்ட்டில் போய் சொல்லலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம நம்மள்ட்ட நம்மளை கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப நம்ம வந்து உண்மையை சொல்லிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு கேட்குறாங்க, வள்ளிக்கு கூப்பிட்டு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு தான் சத்தியம் முன்னாடி கேட்ட மாதிரி கேட்குறாங்க. நம்ம வள்ளி வந்துட்டு அமைதியாக இருக்காங்க, சைலண்டாக இருக்காங்க, எதுவுமே சொல்லலை. ஏன்னா வந்துட்டு சொன்னோம்னா கண்டிப்பாக கண்மணியோட வாழ்க்கைக்கு தான் பிரச்சனை ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து எப்பயுமே வந்து அவனை வந்து யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து அமைதியாக நிற்கிறாங்க. சொல்லுங்கள் வள்ளியம்மா, உண்மையை வந்து சொல்லுங்கள், உண்மையிலே வந்து ஆக்சிடென்ட் பண்ணது வந்து மாறனா இல்லை வந்துட்டு ராகவனா, எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா ராகவன் மாமாவும் தான் அந்த காரில் வந்து வந்திருக்காங்க, மாறனும் தான் போயிருக்கான். எனக்கு என்னமோ ச டவுட்டு வந்து அவங்க அண்ணனை காப்பாற்றுறதுக்காக மாறன் வந்து எல்லா பழியையும் வந்து ஏற்றுக்கிறானோ அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுது. ஆனால் வந்து நீங்கள் சத்தியம் பண்ணி சொல்லணும், கண்டிப்பாக வந்து இந்த தப்பை வந்து மாறன் பண்ணானா அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாறன் வந்து இதை பண்ணியிருக்க மாட்டான். நான் வந்து அடித்து சொல்லுவேன், கண்டிப்பாக வந்து மாறன் வந்து இந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக பண்ண மாட்டான். ஆனால் ராகவன் மாமாவோட பிஹேவியரும் சரி கிடையாது. அவர் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்கார், ஏதோ தப்பு பண்ணவர் மாதிரியே தான் அவர் வந்து நடந்துக்கிட்டு இருக்காரு. என்னன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த இடத்துல வந்துட்டு நம்ம வள்ளி வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. எதுவுமே வந்து அவங்க பதில் சொல்லலை. நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறப்ப அவங்க எந்த பதிலுமே சொல்லலை. நீங்கள் எதுக்காக இவ்வளோ மௌனமாக இருக்கீங்க, சொல்லுங்கள் வள்ளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கேட்குறாங்க. நீ கேட்குற கேள்விக்கு வந்துட்டு இப்போ என்கிட்ட எந்த பதிலும் இல்லை வீரா, இப்போ வந்து என்னால் வந்து எந்த பதிலுமே சொல்ல முடியாது அப்படின்னு தான் வந்துட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கோர்ட்டு சீனை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து மறுபடியும் விசாரிக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக நம்மளை கூப்பிட்டு கேட்டோன்னா நம்ம வந்து எல்லா உண்மையும் சொல்லிடணும், நம்ம மாறன் மாமா வந்து நம்ம வந்து காப்பாற்றிடணும், கண்டிப்பாக அவர் வந்து எந்த தப்புமே பண்ணலை, இதுக்கான தண்டனையை வந்து அவர் கண்டிப்பாக அனுபவிக்கவே கூடாது, தப்பு பண்ணவங்க தான் வந்து தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்ட்டு வந்து நம்ம பிருந்தா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. எல்லாரும் உட்காந்துருக்கும் பொழுது கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது அது வந்து ராகவன் பண்ணதுன்னு, இருந்தாலுமே மாறன் தான் இதெல்லாம் பண்ணா அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஜட்ஜு வந்து எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம பிருந்தாகிட்டையும் விசாரிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு வந்து உங்கள் உங்கள் அண்ணன் வந்து தான் இறந்துருக்காரு, இதுக்கு வந்து இவர் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணாரா அப்படின்றது வந்து உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த இடத்துல வந்து நானும் தான் இருந்தேன், நானும் தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம பிருந்தா வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு கேட்குறப்ப வந்து பிருந்தா சொல்கிறாங்க, இல்லை வந்துட்டு இது வந்து அந்த மாறன் மாமா வந்து இந்த தப்பை பண்ணவே இல்லை, இந்த கொலையை வந்து அவர் வந்து பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருக்குமே கோர்ட்டில் வந்து ஷாக் ஆகுது. எல்லாருமே ஷாக் ஆகி உட்காந்துருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீராவுக்கு வந்துட்டு ஒன்றுமே புரியலை, என்னடா என்னடா இது பிருந்தா வந்து இப்படி வந்து சொல்லிட்டு இருக்காளே அப்படின்ட்டு வந்து நம்ம வீரா வந்து யோசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவளுக்கு தான் தெரியுமே வந்துட்டு நம்ம மாறன் தான் வந்துட்டு அவளை வந்து ஆக்சிடென்ட் பண்ணது அப்படின்ட்டு, நம்ம அண்ணனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணது அப்படின்ட்டு தான் நம்ம பிருந்தாவுக்கு தெரியுமே. இருந்தும் எதுக்கு வந்துட்டு மாறன் வந்து பண்ணலைன்னு இந்த வார்த்தையை வந்து இவ எதுக்காக சொல்கிறா, ஒருவேளை நம்ம மாறனை வந்து காப்பாற்றுறதுக்காக சொல்கிறாளோ என்னன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சொல்லு பாப்பா என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு வந்து அந்த கோர்ட்டில் வந்து ஜட்ஜ் வந்து கேட்குற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை அன்னைக்கு வந்துட்டு வந்து மாறன் வந்துட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வரல, நம்ம ராகவன் மாமா தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தார், அவர் வந்து அப்போ வந்து நல்லா குடிச்சிருந்தாரு, மாறன் மாமா வந்து பக்கத்தில் தான் உட்காந்துருந்தாரு அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னது ராகவன் ஓட்டிகிட்டு வந்தார் அப்படின்னா ராகவனுக்கு வந்துட்டு அப்படியே உன் கை கால்லாம் தட தடன்னு ஆடுற மாதிரி தான் இருக்குது, ஒன்றுமே புரியலை. ஆஹா இந்த பொண்ணு வந்து பார்த்துட்டாலோ எல்லா உண்மையும் சொல்ல போகிறா, கண்மணிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் நம்ம செத்தோம் அப்படின்ட்டு ரொம்ப பதட்டத்தில் எதுவுமே புரியலை. ரொம்ப யோசிச்சுட்டு அவர் வந்துட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு, அடுத்து என்ன சொல்ல போகிறாளோ என்னன்னு தெரிலையே அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம வள்ளி ஆஹா இவ வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னா வந்து நம்ம ராகவனுக்கு தானே பிரச்சனை, என்னடா பண்ணுறது, இவ வந்து சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வள்ளி வந்து சாமியை வந்து வேண்டிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ராமச்சந்திரன் வந்து ரொம்ப அதிர்ச்சியில் வந்து பார்க்குறாரு, பார்க்குற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பிருந்தா வந்துட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. ராகவன் மாமா தான் வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு வந்தார், அன்றைக்கி அவர் வந்து ரொம்ப குடிச்சிருந்தார், ஓட்டிகிட்டு வரப்போ வந்துட்டு அண்ணன் மேலே வந்துட்டு எதர்ச்சியாக தான் அவனா இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு அவர் பாட்டிலே போயிட்டே இருந்தார், திரும்பி கூட பார்க்காம போயிட்டு இருந்தார். ஆனால் அவர் வந்து போதையில் இருந்ததுனால அவர் வந்து பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாறன் மாமா வந்து எப்படியும் ஹெல்ப் பண்ணணும் காப்பாற்றணும்னு தான் என் வண்டியை விட்டு இறங்கி வந்தார். ஆனால் வர்றதுக்குள்ளே வந்துட்டு அவங்களால வந்து காப்பாற்ற முடியலை, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போக முடியலை, அதுக்குள்ளே வந்து அண்ணன் வந்து இது இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பிருந்தா சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே உள்ள எல்லாருக்குமே ரொம்ப வந்து ஷாக் ஆகுது. கண்மணி வந்துட்டு ரொம்ப வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னது இவர் தான் எல்லாத்துக்கும் காரணமாக, நாம் வந்து மாற நினச்சிட்டு இருந்தோமே அப்படின்ட்டு வந்து அவங்களால வந்து ஏற்றுக்கவே முடியலை. அவங்க வந்து ரொம்ப ஒரு இதாக பார்க்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்துட்டு யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆஹா, எனக்கு இவர் இந்த மா இவர் தான் பண்ணதா, நாம் வந்து மாறனை வந்து தப்பாக நினச்சிட்டோமே, எல்லாருமே சேர்ந்து நம்ம மாறனை வந்து தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்ட்டு வந்து வீராவும் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து அவங்க மனசில் இருந்த எல்லா ஆதங்கத்தையும் கூட சொல்லிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அப்போ பிருந்தாவோட அம்மா வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னது இவர் தான் பண்ணதா அப்படின்ட்டு வந்து அவங்களுக்குமே தெரியல. யாருக்குமே வந்துட்டு இதை வந்து ராகவன் பண்ணதுன்ற இது வந்துட்டு பிருந்தாவுக்கு தெரியும், அதுக்கப்புறம் வந்து வள்ளிக்கு தெரியும், மற்ற யாருக்குமே வந்துட்டு ராகவனுக்கு தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. ஆனால் பிருந்தாவுக்கு இந்த விஷயம் தெரியுன்றது வந்துட்டு நம்ம மாறனுக்கு வந்து தெரியாது. இருந்தாலும் வந்துட்டு இப்படி சொல்லிட்டாலே இப்போ என்ன சொல்கிறது, இவர் வந்து கண்ணை காமிச்சுடுறாரு, நீ வந்து எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை வந்து இவங்க கேட்குற மாதிரியே தெரியலை. இல்லை மாமா, இந்த இடத்துல வந்து நான் வந்து பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நம்ம பிருந்தா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க.